ஒரு சின்ன பழக்கம், தினமும் ஒரே ஒரு மணி நேரம். ஆனா அது ஒரு அமைப்போட அஸ்திவாரத்தையே தீர்மானிக்குதுன்னா நம்புவீங்களா? அப்படிப்பட்ட யாராலையும் உடைக்க முடியாத ஒரு விதிய பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
இந்த கேள்வியை நீங்களே உங்களுக்கு கேட்டு பாருங்களேன். உங்க வாழ்க்கையில நீங்க தினமும் செய்யற ஒரு சின்ன விஷயம் உங்க கேரக்டரே தீர்மானிக்க முடியும்னா எப்படி இருக்கும்? நீங்க யாரு, உங்க கொள்கை என்னங்கிறத அந்த ஒரு மணி நேர பழக்கம் பாதுகாக்குதுங்கிறது தான் இந்த முழு பகுப்பாய்வோட மையப்புள்ளி.
சரி வாங்க, நேரடியா கதைக்குள்ள போயிடலாம். இடம் குஜராத். அங்க அரசியல்ல இருக்கிற சில முக்கியமான உறுப்பினர்களோட நடவடிக்கைகள் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குது.
பல வருஷமா ஒரு கொள்கைக்காக வாழ்ந்தவங்க திடீர்னு பாதம் மாறி போறாங்க. அவங்கள பார்த்து வளர்ந்த மத்தவங்களுக்குள்ள ஒரு மாதிரி தார்மீக நெருக்கடி உண்டாகுது. சொல்ல போனா அந்த சூழலே ரொம்ப நச்சுத்தன்மையா மாறிடுச்சுன்னு அந்த மூல ஆதாரம் சொல்லுது.
இந்த பெரிய பிரச்சனைக்கு மூல நூலோட ஆசிரியர் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கறாரு. அவங்களோட அரசியல் செயல்பாடுகள், முடிவுகள் எதை பத்தியும் அவர் கேட்கல. அதுக்கு பதிலா அவங்களோட தனிப்பட்ட ஒழுக்கத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்டாரு.
இங்கேதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. அந்த ஒரு கேள்விக்கு கிடைச்ச பதில்கள் எல்லாமே ஒண்ணுதான். பிரச்சனைக்குரியவங்கன்னு சொல்லப்பட்ட ஒவ்வொருத்தரும் வருஷ கணக்கா அந்த தினசரி வழக்கத்தை கைவிட்டிருந்தாங்க. ஒருத்தர் பத்து வருஷம், இன்னொருத்தர் எட்டு வருஷம். தேர்தலுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி மட்டும் தலை காட்டுவாங்களாம். இது ஏதோ தற்செயலா நடந்த மாதிரி தெரியல, இல்லையா?
சரி, இது ஒரு பக்கம்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு உதாரணத்தை பார்ப்போம். பண்டித் தீனதயாள் உபாத்யாயா இந்த இலட்சியத்தோட உண்மையான வடிவமா எப்படி வாழ்ந்தாருன்னு பார்க்கலாம்.
ஒரு நிகழ்ச்சியில அவரை ஒரு பெரிய அரசியல் தலைவரா அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா அவர் உடனே குறுக்கிட்டு அதை சரி பண்றாரு. இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன நிகழ்வு மாதிரி தோணலாம், ஆனா அவர் தன்னை எப்படி பார்த்தாருங்கிறத தெளிவா காட்டுது.
அதாவது பாருங்களேன், அவரோட அரசியல் பதவிங்கிறது அவர் யாருங்கிறதோட ஒரு சின்ன பகுதி தான். ஆனா அவரோட உண்மையான அடிப்படை அடையாளம் சங்க பிரச்சாரக். இதுல அவர் அவ்வளவு தெளிவா இருந்திருக்காரு.
இது ஏதோ ஒரு தடவை மட்டும் நடக்கல. அவர் கட்சியின் தலைவரா உயர்ந்த பிறகும் கூட ஒரு சங்க நிகழ்ச்சியில பேசும்போது அவரோட வழிகாட்டியான குரு கோல்வல்கர் தீனதயாள்ஜி ஒரு அரசியல்வாதியா பேச மாட்டாரு, ஒரு ஸ்வயம் சேவகராகவே பேசுவாரு அப்படின்னு திட்டவட்டமா சொன்னாரு. அவர் தன் கூட இருந்தவங்களுக்கும் இதே தான் சொன்னாரு. தொடர்ந்து சங்க ஆபீஸ்க்கு போங்க, அங்க சாப்பிடுங்க, அப்படி செஞ்சா நம்ம சிந்தனைகள் சிதறாம பாதுகாப்பா இருக்கும்னாரு. பாருங்க, ஒரு சின்ன செயல் எப்படி ஒரு பெரிய சித்தாந்தத்தையே பாதுகாக்குதுன்னு.
சரி, இப்போ நாம இந்த கதையோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனலான பகுதிக்கு வந்துட்டோம். நூலாசிரியரே தன் வாழ்க்கையில தன் வழிகாட்டிக்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு சக்தி வாய்ந்த பாடம்.
இந்த நூலாசிரியர் சங்கத்தோட ஒரு பெரிய வேலையில பயங்கர பிஸியா இருந்தாரு. அதனால அவரால தினமும் ஷாகாவுக்கு போக முடியல. அவரே அவருக்குள்ள ஒரு சமாதானம் சொல்லிக்கிட்டாரு. நானும் சங்க வேலை தானே செய்யறேன், அப்போ இதுல என்ன தப்பு அப்படின்னு.
அவர் தன்னோட வழிகாட்டியான குரு கோல்வல்கரை சந்திச்சப்போ முதல்ல கிடைச்சது பாராட்டு தான். சிறந்த வேலை செஞ்சிருக்க, இதுக்காக நீ நிறைய மன உளைச்சலை சந்திச்சிருப்பியேன்னு அவர் சொன்னதும் நூலாசிரியருக்கு தன் உழைப்பு அங்கீகரிக்கப்பட்டதா ஒரு பெருமிதம்.
ஆனா அந்த பாராட்டு வரப்போற ஒரு பெரிய பாடத்துக்கான ஒரு சின்ன முன்னுரை மட்டும்தான். அடுத்த சில கணங்கள்ல அந்த உரையாடலோட போக்கே தலைகீழா மாறிடுச்சு. இந்த கேள்வி ரொம்ப மென்மையா இருந்துச்சு. ஆனா ஒரு அம்பு மாதிரி மனச தொலைச்சது. நான் செய்யற வேலையே வழிபாடுங்கிற நூலாசிரியரோட வாதத்தை அது ஒரே நொடியில உடைச்சிடுச்சு. அந்த கேள்விக்கு நூலாசிரியரால எந்த பதிலும் சொல்ல முடியல. தலை குனிஞ்சு மௌனமா உட்காந்துட்டாரு. தன் வழிகாட்டியோட பார்வையின் ஆழத்தை அந்த நொடியில அவர் உணர்ந்துகிட்டாரு. கடைசியா குரு கோல்வர்கர் தன்னையே ஒரு உதாரணமா சொன்னாரு. நான் இந்த சங்கத்தோட சர்சங்க சாலக், இருபத்தி நாலு மணி நேரமும் சங்க வேலை தான் செய்றேன். அப்படி இருந்தும் தினமும் ஒரு மணி நேரம் ஷாகாவுக்கு போகணும்னு இந்த கண்டிப்பு எனக்கே இருக்கும்போது, இந்த ஒரு வரியில எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிடுச்சு. இந்த விதிக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது.
இவ்வளவு ஆழமான ஒரு விஷயத்தை ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கிறதுக்கு அந்த மூல ஆதாரத்துல ஒரு அருமையான உருவகம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. வாங்க அதை பாப்போம்.
யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்ல தினமும் சமைக்கிற பாத்திரத்தையே எடுத்துக்கலாம். தினமும் யூஸ் பண்றோம், தினமும் அது அழுக்காகுது. அப்போ தினமும் அதை கழுவித்தான் ஆகணும். பத்து வருஷம் கழுவாம வச்சுட்டு ஏன் பாத்திரம் அப்படி கரையா இருக்குன்னு கேட்டா அதுல அர்த்தம் இருக்கா? அதே கணக்கு தான் ஒருத்தரோட கொள்கைக்கும் சமஸ்காரத்துக்கும்.
இந்த தினசரி சுத்திகரிப்புன்னு சொல்றேன்ல, அதுதான் சமஸ்காரம். அதாவது ஒருத்தரோட குணத்தையும் கொள்கைகளையும் தினமும் புதுப்பிச்சு அழுக்கு படியாம பாதுகாக்கிற ஒரு செயல்முறை.
ஆக நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். அந்த தினசரி சடங்குங்கிறது நாம செய்யற பெரிய வேலைக்கு தடையா இருக்கிற ஒரு விஷயம் இல்ல. அதுதான் அந்த பெரிய வேலையை சரியா செய்ய தேவையான அடித்தளத்தையே உருவாக்குது. அந்த ஒரு மணி நேரம் ஒழுக்கம் இல்லைன்னா மத்த இருபத்தி மூணு மணி நேரம் உழைப்பும் திசை மாறி போக வாய்ப்பு இருக்கு. கடைசியா இந்த கதை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. நம்ம வாழ்க்கையில, நம்ம வேலையில நாம யாருங்கிறத நமக்கே ஞாபகப்படுத்திக்கிட்டு நம்மள தடுமாறாம பாத்துக்கிற அந்த தினசரி சடங்குகள் என்னென்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.